வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை டவுன் சிவா தெருவில் ஆவத்த செட்டியார் கல்யாண மண்டபம் அருகில் அருள்மிகு ஸ்ரீ முத்தாட்சி அம்பாள் பீடத்தில் ஆறாம் ஆண்டு ஆடிப்பூரம் வளைகாப்பு சிறப்பு பூஜை கணபதி ஹோமத்துடன் நடைபெற்றது. சிறப்பு அபிஷேகம், வளைகாப்பு அலங்காரம், ஆடிப்பூர வளைகாப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவிலின் தர்மகர்த்தா முன்னாள் துணை ஆட்சியர் பி சுப்பிரமணியன் குடும்பத்தார்கள் செய்திருந்தார்கள்.
சிவா தெரு எழுபத்தெட்டாம் நம்பர் வீட்டில் அமைந்திருக்கிற அருள் தரும் திரு முத்தாட்சி அம்மன் பீடத்தின் சார்பில் இப்பொழுது ஆடிப்பூரத்தை முன்னிட்டு விழா நடைபெறுகிறது. இது இது இப்போ எங்கள் ஆறாவது வருஷம் இது. ஆனால் இந்த பீடம் வச்சு நாலு வருஷம் ஆகிறது. மூன்று வருடம், அதாவது வைகாசி மாதம் பரணி நட்சத்திரத்தில் நாங்கள் வந்து கொடை சிறப்பு தனியாக கொடை விழா நடத்துவோம். அதில் பால் குடம் மற்ற இது இரவு பூஜை எல்லாமே நட சிறப்பாக நடைபெறும். போன தடவை நடைபெற்றது இதே இதில் இப்போ ஒளிபரப்பு செய்திருக்கிறார்கள். இன்றைய தினம் இந்த இதில் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது நம்ம வாழ்விலே இன்பம் துன்பம் வந்து ரெண்டும் மாறி மாறி வர வரக்கூடியது. இதில் துன்பத்தை போக்கி இன்பத்தை நமக்கு என்றும் வழங்குவதற்கு நாம் கடவுளின் துணை வேண்டும். அம்பாள் அந்த துணையை இங்கு அருள்பாலித்து செய்து கொண்டிருக்கிறாள்.
ராஜேஸ்வரி நமஸ்தே, ராஜராஜேஸ்வரி நமஸ்தே, அர்த்தநாரீஸ்வரி நமஸ்தே, காமேஸ்வரி நமஸ்தே, சாமுண்டேஸ்வரி நமஸ்தே, ரமணி நமஸ்தே, கௌமாரி நமஸ்தே, அம்பிகா நமஸ்தே, அம்பா நமஸ்தே, சாமுண்டி நமஸ்தே, சண்டிகா நமஸ்தே, யோக நித்ரா நமஸ்தே, சர்வாபி நமஸ்தே, சர்வசக்தி பிராகண சர்வகுல பிரதான நமஸ்தே, ருத்ராய நமஸ்தே, திரிபுர சுந்தர நமஸ்தே, திரிலோக நமஸ்தே, திரிலோக சிவதா நமஸ்தே, கல்யாண நமஸ்தே, ஜெகதீஸ்வர நமஸ்தே, புவனேஸ்வர நமஸ்தே, கவானி நமஸ்தே, ஜெயந்தி நமஸ்தே, சர்வ மங்கள நமஸ்தே, சர்வசக்திகிரி நமஸ்தே, ராஜீவ நமஸ்தே, ராஜீவலோசனா நமஸ்தே, ஸ்ரீ நவஸ்ரீ நமஸ்தே, நீலா நமஸ்தே, சரண சரணாகத ரச்சகி நமஸ்தே, பயங்கர நமஸ்தே, காந்திமதி நமஸ்தே, மாதங்கி நமஸ்தே, ஜெகன்மாதா நமஸ்தே, ஜெகத்காரணி நமஸ்தே, ஜெகத் ரட்சிகி நமஸ்தே, ஜெகத்தாசி நமஸ்தே, கணேஸ்வரி நமஸ்தே, திரிபுரவாணி நமஸ்தே, ஜெகத் ரட்சிகி நமஸ்தே, கருணா
மங்களம் சிம்மவாகினியை அணிந்த ஸ்ரீமங்கலம், சினங்கள் அறுப்பவளை அணிந்த ஸ்ரீமங்கலம், ஆனந்தவள்ளியை அணிந்த ஸ்ரீமங்கலம், அன்னபூரணியை அணிந்த ஸ்ரீமங்கலம், தீராவினை தீர்க்கும் அணிந்த ஸ்ரீமங்கலம், நவகிரக நாயகி அணிந்த ஸ்ரீமங்கலம், சிவஸ்வரூபிணி அணிந்த ஸ்ரீமங்கலம், சகல ஜீவனை காக்கும் அணிந்த ஸ்ரீமங்கலம், ஆத்ம ஞானம் அருள்பவளை அணிந்த ஸ்ரீமங்கலம், ஸ்ரீ சக்கர நாயகி அணிந்த ஸ்ரீமங்கலம், மாயமணி தங்கை அணிந்த ஸ்ரீமங்கலம், மாய சக்தி அணிந்த ஸ்ரீமங்கலம், மனோன்மணி தாய் அணிந்த ஸ்ரீமங்கலம், பழவேசக்காரி அணிந்த ஸ்ரீமங்கலம், பஞ்சமி தேவி அணிந்த ஸ்ரீமங்கலம், பார்வதி தேவி அணிந்த ஸ்ரீமங்கலம், பஞ்சபூத தேவி அணிந்த ஸ்ரீமங்கலம், துர்க்கை தேவி அணிந்த ஸ்ரீமங்கலம், துன்பங்கள் போக்கிடும் அணிந்த ஸ்ரீமங்கலம், கலைவாணி தாய் அணிந்த ஸ்ரீமங்கலம், கருணையின் வடிவமே அணிந்த ஸ்ரீமங்கலம், எங்கும்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.